ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துரை ஆரஸ் டூ சென்னிமலை வரவழையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது ஆயிரம் சதுரடி லேண்ட் ஏரியாவில் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ் இது இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இதில் பார்த்தோம்னா எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க பத்துக்கு சைஸ் கிச்சன் அலாட் பண்ணியிருக்காங்க ஹால் பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறு சைஸ் எடுத்திருக்காங்க ஹால்லேயே வந்துட்டு ரூமுக்கு செப்ரேட்டாக ஸ்பேஸ் கொடுத்துட்டாங்க கிழக்கு பார்த்த சைட் எது அண்ட் கிழக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறு சைஸ் எடுத்துருக்காங்க இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபது லட்சம் சொல்கிறாங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோலாகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுவேன் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ்